இந்த பாடலிலே முதல் பாட்டில் சாமி அருளுகின்றார், வேத பொருளாய் விளங்குபவன். அப்படின்னா வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதனுடைய பொருள் வடிவம் தான் இறைவன். வேதங்களுக்கு பொருளானவன் அவன், அற வடிவன். வேதங்களுக்கு அவன் தான் பொருள். வேதங்கள் அவரைத்தான் சொல்கின்றன. அவனுடைய வடிவம் என்னன்னா அறம்தான் அவனுடைய வடிவம். அறம்னா தர்மம், உண்மை, நேர்மை. உலகத்துல எதெல்லாம் நன்மைன்னு சொல்றோமோ அதான் அறம். அறத்தை வள்ளுவர் பெருமான் அந்த அறத்துப்பால் முழுசும் பட்டியலிட்டு கொடுக்கிறார் இல்லையா, அதான் அறம். இந்த அறத்துப்பால் எங்கிருந்து வந்தது? வேதங்களிலிருந்து வந்ததுதான். வேதத்தினுடைய சாரமாக பெருமான் வள்ளுவர் அறத்துப்பாலில் அறத்தை நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார். அந்த அறத்தின் வழி நிற்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அவங்களுக்கு இறைவன் அருள் உண்டு. அப்படின்னா அறம் வேற சிவபெருமான் வேற இல்லைன்னு அர்த்தம். அறத்தின் மூலமாகத்தான் சாமி வர்றார். அந்த அறத்துக்கு ஒரு அடையாளம் வச்சாங்க, அவர் தான் நந்தீசர். வெள் விடையான், வெள்ளை நிறத்தில் உள்ள விடை, விடைனா நந்தி, காளை. அறத்தினுடைய நிறம் வெண்மைங்க, தூய்மை. தூய்மை தான் அறம். நம்ம அறம் தர்மம் அப்படின்னா 4 பேருக்கு பைசா கொடுக்கறதா அறம் நினைச்சிட்டு இருக்கோம். நல்ல ஒழுக்கங்கள் அறம். நல்ல ஒழுக்கம் இருக்கே அதுதான் அறம். நான் பெரும்பாலும் தர்மம்னா ஒருத்தர் கொடுக்கறதா தர்மம்னு வச்சுக்குவோம். அதுல அது ஒண்ணு, அவ்வளவுதான். அதுதான் பிரதானம்னு எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். நல்ல ஒழுக்கங்களே தர்மம். நல்ல ஒழுக்கம் எங்க இருக்கின்றதோ, அந்த நல்ல தர்மம் எங்க இருக்கின்றதோ அங்கே இறைவன் இருப்பார். அப்ப இறை வழிபாடு அப்படின்னு சொல்றோம். வழிபடுதல் அப்படின்னா இறைவன் காட்டிய வழியில் நிற்றல் அர்த்தம். இறைவன் என்ன வழிகாட்டார்? நெறி, சிவநெறி, சைவ நெறி அப்படின்னு சாமி நம்ம வகுத்து கொடுத்தார். அந்த நெறியில, அந்த வழியில நம்ம நிக்கணும். ரொம்ப பேர் வர கோயிலுக்கு போறாங்க, அப்படி கும்பிடுறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அவர் ஆச்சாரிய பெருமக்கள் மூலம், குருமார்கள் மூலம் நமக்கு நெறி அருளியிருக்கார். தேவார திருவாசகங்கள், 4 வேதங்கள், 28 ஆகமங்கள், 14 சாஸ்திரங்கள், உபநிடதங்கள், அத்தனை நம்முடைய ஞான நூல், இறைவன் அருளிய நூல். அந்த நூல்ல என்ன அறிவுறுத்தப்படுகின்றதோ அந்த வழியில் நிற்பது அதான் வழிபடுதல். அப்படி அறத்தினுடைய அறம்தான் அவனுடைய வடிவம்னு, அறம்தான் அவனுடைய வடிவம். அந்த அறம் எப்படி தெரியுமா? கருணையா இருக்கும். அதான் அறத்தின்பால் நிற்பவர்களை பாருங்க, கருணையா தான் இருப்பாங்க. தர்மத்தின் வழி நிற்பவர்கள் அறத்தின் பால் கர்ண கடூரமெல்லாம் இருக்க மாட்டாங்க. அமைதியும் ஆனந்தமும் அவர்களுக்கு குடிகொண்டு இருக்கும். ஒரு உயிருக்கே எப்படி சொன்னா இறைவனுக்கு எப்படி இருக்கும்? அறத்தின் வடிவன் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாய், அவருடைய கருணை தான் உருவம்.
சேக்கிழார் பெருமான் சொன்னார். இங்கு அவருடைய அறம்தான் வடிவம் என்றார் ஞானம். ரெண்டும் ஒண்ணுதான், அறம் கருணை, அதான் அவருடைய வடிவம். அத்தகைய பெருமான் அமுதம் போன்று இனியவன். அமுதம் இனிமையா இருக்கும். இப்ப நமக்கெல்லாம் அமுதம் எதுங்க? சாப்பாடு தான். சோறு இருக்கு இல்லையா, சோறு தான் அமுது. அதை நம்ம 21 நாள் சாப்பிடலைன்னா அந்த உடலை விட்டு உயிர் போயிடும், டாட்டா காட்டிட்டு போயிடும். அப்ப நம்ம உடம்புல இந்த உயிரை நிலைக்க வைக்கிறது என்ன? அமுது. என்ன அமுது? அன்னமுது. அன்னமுது இல்லைன்னா நம்ம இந்த உடம்பு இருக்காது. தேவர்களுக்கு சாமி ஒரு அமுதம் கொடுத்தார். நமக்கு ஒரு 100 வயசு 120 வயசு அதிகபட்சம், அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்கள். அந்த அமுது வேற, அது தேவாமிர்தம். அதை உண்டா நீண்ட நெடிய காலம் அவர்கள் வாழ்வார்கள். இப்படி எந்த உலகத்துல எந்த அமுது இருந்தானோ அந்த அமுதை விட மேலான அமுதமானவன் இறைவன். அவர்தான் அமிர்த கடேஸ்வரராக திருக்கடவூர்ல இருக்கிறார். அமுதமே வடிவமானவர். அவரை வணங்க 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 அவன் இனியவனாகின்றான். ஏன்னா அமுது இனிமையை கொடுக்கின்றது, இனியவனாகின்றான் என்று பேசுகின்றார். உலகத்துல மூத்தோன்னு யாருன்னா அவர் தான் மூத்தோன். உலகத்துல இளையோன் யாருன்னா அவர் தான் இளையோன். விருத்தனாகி பாலனாகி, இதே ஞான சம்பந்தர் வேற ஒரு பதிவு. விருத்தன்னா வயதானவர், பாலன்னா சின்ன குழந்தை. பெரியவரா இருக்கும்போது சிவபெருமான் இருக்கிறார், குழந்தையா இருக்கும்போது முருகப்பெருமான் இருக்கிறார். ரெண்டும் ஒண்ணுதான். அவர் தான் இவர், இவர் தான் அவர். அவர் 5 முகத்தோடு இருக்கிறார் சிவபெருமான். 6வது முகமாக வரும்போது குழந்தையாக முருகப்பெருமானாக இருக்கின்றார். இளையோனும் அவர்தான், மூத்தோனும் அவர்தான். உலகத்தில் பெரியோனும் அவர்தான், இளமையாக இருப்பவனும் அவர்தான். அப்படிப்பட்ட பெருமான் உலக மக்கவர்களால் ஒரு வகையில் போற்றப்படுகின்றார். எப்படி போற்றப்படுகின்றார் சொன்னால் ஞானசம்பந்தர் சொல்றார் பாருங்க, அவரை விட துணை உலகத்துல யாரையா இருக்காங்க அப்படின்னு உலகத்தவர்களெல்லாம் சொல்லுவாங்க இறைவனை. உண்மைதானே? இறைவனுடைய அந்த அருமையை தெரிந்து விட்டா உலகம் என்ன நினைக்கும்? சாமி உன்னை தவிர எனக்கு யாரையா இருக்கா, நீ தான் எனக்கு எல்லாம். உண்மையே அதுதான். இந்த உலகத்துல தாயும் தந்தையும் ஒரு காலத்துல இருப்பாங்க. அப்ப அவங்களை விட்டு உடம்பை விட்டு உயிர் ஒரு காலத்துல போய்தான் இருக்கும். அடுத்து புதுசு புதுசா துணையெல்லாம் வருவாங்க, வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஆனா நிலையான துணை யாரு அப்படின்னா அது இறைவனை தவிர வேற யாரும் கிடையாது. உண்மை ஞானவான்களுடைய கருத்து இதுதான். ஆக உலகத்தவர்களெல்லாம் துணை உன்னை தவிர வேறில்லை என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட பெருமானே என்று சொல்கின்றார்.
சரி, இப்படிப்பட்ட பெருமான் எவ்விடத்தான் அப்படின்னு கேட்கிறார். எங்க இருக்கிறாரு அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவன் எவ்விடத்தான், எந்த இடத்துல இருக்கிறான் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் இருக்கிற இடம் தான் திருக்கடைமுடி அப்படின்னார். தலம் திருக்கடைமுடி தலத்தில் அருள்றார். இது நீங்க திருக்கடைமுடியை மட்டும் எடுத்துக்கூடாது, திருமுருகன் முடி எடுத்துக்கலாம். இறைவன் அருள்பாலிக்கின்ற அத்தனை தலங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அவன் இருக்கிற இடம் எவ்விடத்தான், அவன் நம்மளுடைய திருக்கோயிலில் இருக்கின்றான், திரு கடைமுடியிலே இருக்கின்றான், திருமுருகன் பூண்டியிலே இருக்கின்றான், திரு அவிநாசியிலே இருக்கின்றான், திரு புக்கொளியூர் அவிநாசியிலே இருக்கின்றான். ஆகவே அவரை சென்று வழிபடுவீர்களாக என்றார் உபதேசம். இத்தனையும் சொல்லிட்டார். இப்படிப்பட்டவர்களை சென்று அவன் வீற்றிருந்த அருள்பாலிக்கின்ற திருத்தலத்திற்கு சென்று, திருக்கோயிலுக்கு சென்று அவனை நீங்கள் வழிபட்டு உய்வீர்களாக என்று ஞான உபதேசத்தை அருளுகின்றார். இப்படி 10 பாட்டிலையும் அவருடைய சிறப்புகளை இங்கு இதே மாதிரி அந்த சிறப்புகளை எடுத்து ஓதுகின்றார். இத்தகைய அருமையான அந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் இந்த பதிகத்தோட சிறப்பு பாருங்க. இப்ப தமிழ் புத்தாண்டுனால ஞானசம்பந்தர் நம்மளுக்கு இப்படியே சொல்றார். இந்த அருமையான செந்தமிழ் பதிகத்தை, இந்த தமிழை, இந்த தேவார தமிழை யார்களெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு இன்பமாமேன்னு. தேவார ஓதுனாவே இன்பம். ஆகவே செந்தமிழ் பதிகளான தேவாரம் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். ஏனென்றால் இந்த தேவாரத்தின் பொருள் சிவபெருமான். அவனுக்கு மற்றொரு பெயர் சங்கரன். சங்கரன் என்றால் இன்பமே வடிவமானவன். அப்படி இன்பமே வடிவமானவனுடைய அந்த அருள் தன்மையை இங்கு பொதித்து வைக்கின்ற தேவார பாடல்களை பாட, இந்த தமிழை பாட உங்களுக்கு இன்பம் வரும் என்று ஞானசம்பந்த பெருமான் இந்த திருக்கடைக்காப்பிலே அருளிருக்கின்றார். அவருடைய செந்தமிழை பாடி நம்ம இந்த புத்தாண்டுக்கு பாடி, இந்த தமிழ் புத்தாண்டு வருகின்ற புத்தாண்டு ஆண்டு முழுவதும் எல்லா உயிர்களும் சேமமாக அனைத்து நலன்களும் இறையருளை பெற்று வாழ நாமெல்லாம் பிரார்த்தனை செய்து இந்த பதிகத்தை திரு முருகநாதர் பெருமான் திருவடிக்கும், திரு கடைமுடி பெருமான் திருவடிக்கும், ஞானசம்பந்த தமிழ் செந்தமிழ் தலைவராகிய ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியை வணங்கி துதித்து இந்த பதிகத்தை நாம் எல்லாம் ஓதுவோமாக.